அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு, அவசரமான பதிவு, அவசியமான பதிவு அப்படின்னே சொல்லாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்திங்கன்னா, இன்றைக்கி அற்புதமான ஒரு சேர்க்கை கொண்ட நாளாக இந்த நாளானது நமக்கு அமைஞ்சிருக்கிறதுனால பணம் சேர்வதற்கும் நகை சேர்வதற்கும் சின்ன சின்ன வழிபாடுகள் மற்றும் பரிகாரங்கள் செய்யும்போது அது நமக்கு கை மேலே பலன் கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். இன்றைய நாள் அப்படி என்ன சிறப்புன்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி ஜூன் மாதத்தின் 19ஆம் தேதி, ஆனி மாதத்தின் 5ஆம் தேதி நிறைஞ்ச வியாழக்கிழமை. வியாழக்கிழமைங்கிறது குபேரர் வழிபாட்டிற்கும் குரு பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. மேலும் குபேரருக்குரிய எண்ணுன்னு பார்க்கும்போது 5. இந்த 5 அப்படிங்கிற எண் இந்த ஆனி மாதத்தின் 5 அப்படிங்கிற தேதியில் வந்திருக்கு. ஒரு தெய்வத்துக்கு உரிய ஒரு எண்ணானது அந்த தமிழ் தேதியாகட்டும் ஆங்கில தேதியாகட்டும் அதில் வரும்போது அது ரொம்ப ரொம்ப விசேஷம் பொருந்திய ஒரு நாளாகவே கணக்கு வச்சுக்கலாம். அப்படி இருக்கும்போது சிறப்பு வாய்ந்த நாளில் இப்போ நான் சொல்லக்கூடிய ஒரு சிம்பிளான பரிகாரத்தை நீங்கள் செய்வதன் மூலமாக நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகும் அப்படிங்கிறதுல உங்களுக்கு சந்தேகமே வேண்டாம். ஏற்கனவே இந்த நாளில் ஒரு குறிப்பிட்ட இடத்துல ஒரு டம்ளர் தண்ணீரை வைக்க வேண்டிய ஒரு பரிகாரம் குறித்து காலையில் பதிவிலே போட்டிருந்தேன். அது எப்போ செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குருவாரை நேரம் அல்லது குபேர காலத்தில் வந்துட்டு செய்யணும்னு சொல்லியிருந்தேன். குருவாரை அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா காலையில் 6 to 7, மதியம் 1 to 2, இரவு 8 to 9 இந்த 3 நேரங்களில் வரும். குபேர காலம் அப்படிங்கிறது மாலை 5 மணிலேருந்து 7 மணி, ஒரு சிலர் பார்த்திங்கன்னா 8 மணி வரைக்கும் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அதனால் நம்ம 5லேருந்து 8 அப்படின்னே வந்து கணக்கு வச்சுக்கலாம். அடுத்து 8 to 9 பார்த்திங்கன்னா குருவாரையும் வந்துடும். அப்போ நமக்கு 5லேருந்து 9 மணி வரைக்கும் இருக்கிற டைமை நம்ம பொதுவாக வந்து எடுத்துக்கலாம். இந்த நேரத்தில் கூட நான் சொன்னபடி நீங்கள் அந்த தண்ணீரை ரெடி பண்ணி ஒரு குறிப்பிட்ட இடத்துல வைப்பதன் மூலமாக சொர்ண தோஷம் வந்து நீங்கும், நல்ல ஒரு பணவரவு அதிகரிக்கும், நகை வாங்குவதற்கான யோகமும் வந்து உண்டாகும். அடுத்ததாக இன்றைக்கி இரவு 8 to 9 மணி இந்த குருவாரை நேரம் இருக்கு இல்லையா, இந்த நேரத்தில் அரை ஸ்பூன் மஞ்சள் தூளை ஒரு வார்த்தை சொல்லி ஊதி விடுங்கன்னு சொல்லியிருந்தேன். அதுவும் பார்த்திங்கன்னா அபரிமிதமான செல்வ வளத்தை ஈர்த்து கொடுக்கக்கூடிய பரிகாரம் தான். இப்போ நான் சொன்ன அந்த 2 வீடியோ நீங்கள் பார்க்காம இருந்தீங்கும் போது இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்க்கை நான் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இதுவும் பார்த்திங்கன்னா குருவாரி நேரத்துக்குள்ளார செய்யக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரம் தான். இது செய்யறதுக்கு பெருசாக ஒன்றும் ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் எல்லாம் கிடையாது. அதனால் எந்த சூழ்நிலையில் பெண்கள் இருந்தாலும் தாராளமாக இதை வந்துட்டு செய்யலாம். சரி, தேவையான தகவல்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டாச்சு. இனி இதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பார்த்தலாம். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்திங்கன்னா நல்ல நிலையில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு ஏலக்காய் வந்து தேவைப்படுது. இந்த ஏலக்காய் வந்து ஒரு பணவசிய பொருள் அப்படின்னே வந்து சொல்லலாம். மேலும் இது நறுமணம் பார்த்திங்கன்னா பண வரவை ஈர்த்து கொடுக்கக்கூடிய சக்தி கொண்டது.
மேலும் மகாலட்சுமி தாயாருக்கு ரொம்ப ரொம்ப பிரியமான ஒரு பொருள்னு பார்க்கும்போது இந்த ஏலக்காய் வந்து சொல்லலாம். இது விதைகள் வெளியில் தெரியாத மாதிரி மூடின மாதிரி ஒரு நல்ல ஏலக்காயாக எடுத்துக்கோங்க. அடுத்து நமக்கு தேவைப்படுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பச்சை நிறம் அல்லது சிவப்பு நிறத்தில் இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து தேவைப்படுது. இந்த இடத்துல இந்த பரிகாரமானது பணவரவுக்குன்னு சொல்லியாச்சு. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை நினச்ச காரியம் நடக்கணும், எனக்கு பணம் தவிர மற்ற பிரச்சனையும் இருக்குது அப்படிங்கும்போது இந்த இடத்துல நீங்கள் சிவப்பு நிறம் வந்து பயன்படுத்திக்கலாம். பணவரவுக்காக பண்ணுறவங்க பச்சை நிறமும், மற்ற தேவைகள் பூர்த்தி ஆகணும்னு நினைக்கிறவங்க சிவப்பு நிறமும் வந்து பயன்படுத்திக்கோங்க. இது உங்களுடைய விருப்பம். இப்போ நான் சொன்ன மாதிரி இந்த ஏலக்காயும் இந்த ரெண்டு கலரில் ஏதாவது ஒரு பேனாவையும் எடுத்துகிட்டு நீங்கள் வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டேயும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்களுடைய மூச்சை நல்லா ஆழமாக இழுத்து விடுங்க. இதன் மூலமாக உங்களுக்கு ஒரு நல்ல ரிலாக்ஸேஷன் வந்து கிடைக்கும். அதன் பிறகு நீங்கள் எடுத்து வச்சு இந்த ஏலக்காயில் முடிவில்லாத பணவரவை தரக்கூடிய இன்ஃபினிட்டி சிம்பல் வந்து நீங்கள் போட்டுக்கோங்க. இது அளப்பரிய செல்வத்தை வந்து நமக்கு கொடுக்கும். அடுத்ததாக ஏலக்காயினுடைய இன்னொரு பக்கத்தில் 517 அப்படிங்கிற எண்ணை வந்துட்டு நீங்கள் எழுதிக்கணும். இது பார்த்திங்கன்னா பணம் வேணும்னு கேட்டால் பணத்தை கொடுக்கும். வேறு ஏதாவது உங்களுக்கு பர்சனலாக வேணும்னு நினச்சிங்கன்னா அதுவும் வந்து கிடைக்கும். ஏன்னா இந்த நம்பரானது க்ரீன் தாராவுக்கு உரியது. மதிய வீடியோவில் தான் இதை பற்றி டீட்டெயில்டு எக்ஸ்பிளனேஷனாக வந்து கொடுத்துருந்தேன். இந்த எண்ணினுடைய சக்தி, க்ரீன் தாராவுடைய சக்தி எல்லாமே வந்து அதில் சொல்லியிருப்பேன். நீங்கள் அந்த தகவலெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா அந்த வீடியோனுடைய லிங்கையும் கொடுக்குறேன். பார்த்து உங்களுக்கு எப்போ எந்த மாதிரி உதவி வேணும்னாலும் நீங்கள் அவங்கள வந்து குறிப்பிட்ட முறையில் அழைங்க. கண்டிப்பாக அவங்க வந்து உங்களுடைய தேவையை வந்து பூர்த்தி செய்வாங்க. இப்போது இந்த நாளில் இந்த சேர்க்கை எப்படி வருதுன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஆனி மாதத்தின் 5ஆம் தேதி, அதனால் 5ங்கிற ஒரு நம்பர் வந்துடுது. அடுத்தது 1ங்கிற நம்பர், இது பார்த்திங்கன்னா ஜூன் மாதம் 19ஆம் தேதி. இதில் வர 1ஐயும் 9ஐயும் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 10 அப்படின்னு வந்து கிடைக்கும். இந்த 10 அப்படிங்கிறத அந்த 1ஐயும் சைஃபரையும் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 1ன்னு தான் வந்து கிடைக்கும். ஏன்னா அந்த இடத்துல முழு நம்பர்னு பார்க்கும்போது 1 தான். அடுத்தது 7ங்கிறது இந்த வருடமானது 25வது வருடம். இதனுடைய கூட்டுத்தொகை 2ஐயும் 5ஐயும் ஆட் பண்ணிங்கன்னா 7 அப்படின்னு வந்து கிடச்சிரும். இப்போ இந்த 517 அப்படிங்கிற நம்பரை க்ரீன் தாராவுக்கு உரிய நிறம்னு பார்க்கும்போது பச்சை நிறம். பச்சை நிறத்தில் இருக்கக்கூடிய இந்த ஏலக்காயில் நம்ம யூஸ் பண்ணியிருக்கிறோம். இப்போ பண தேவைக்காக அப்படின்ட்டு பண்ணுறவங்க என்ன பண்ணுறீங்க, பச்சை கலரில் வந்துட்டு நான் சொன்ன இந்த இன்ஃபினிட்டி சிம்பிளையும் போடுங்க, இந்த நம்பரையும் வந்து போடுங்க. வேறு ஏதாவது தேவை, வேலை கிடைக்கணும், திருமணமாகணும், காதல் கை கூடணும், இல்லை வேறு எதுவாக இருந்தாலும் சரி, அதுக்கு வந்துட்டு நீங்கள் ரெட் கலரில் வந்து இதை நீங்கள் எழுதிக்கோங்க. இப்போ இதை உங்களுடைய இடது உள்ள கையில் வச்சுட்டு வலது கை கொண்டு முடிக்கிட்டு என்ன விருப்பம் நிறைவேறணுமோ அதை வந்துட்டு நீங்கள் நடந்துட்ட மாதிரி வந்து சொல்லுங்கள். இப்போ பண தேவை அப்படிங்கும்போது உங்களுக்கு ஒரு 5 லட்சம் பணம் தான் உங்களோட பிரச்சனைகள் தீந்துடும் அப்படிங்கும்போது 5 லட்சம் பணம் கிடைத்து விட்டது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் சொல்லுங்கள். சொல்லி முடிச்சுட்டு உங்கள்கிட்ட நிஜமாலுமே 5 லட்சம் பணம் இருக்கிற மாதிரி நீங்கள் கற்பனை பண்ணுங்கள். அந்த பணம் உங்களுக்கு கிடச்சிருச்சுன்னா நீங்கள் அதை வச்சு என்னென்னவெல்லாம் பண்ணுவீங்களோ அதெல்லாம் அப்படியே இமேஜினேஷனுக்கு வந்து கொண்டு வாங்க. அதே போல் வேறு ஏதாவது தேவைக்காக நீங்கள் இந்த நம்பர் யூஸ் பண்ணியிருந்தீங்க அப்படிங்கும்போது அந்த பர்டிகுலர் விஷயமானது நடந்துட்ட மாதிரி நீங்கள் கற்பனை பண்ணுங்கள். நீங்கள் என்ன கற்பனை பண்ணுறீங்களோ அதுதான் வந்து நடக்கும். அதனால் பாசிட்டிவாக வந்து கற்பனை பண்ணுங்கள். அதன் பிறகு நீங்கள் இந்த ஏலக்காயை எடுத்துகிட்டு போயிட்டு வீட்டில் மஞ்சள் தூள் போட்டு வைக்கிற டப்பா இருக்குது இல்லையா, அதுக்குள்ளே வந்துட்டு போட்டு வச்சுருங்க. போட்டு இப்போ மஞ்சள் தூளை நல்லா மேலே கவர் பண்ணி விட்டுருங்க. இது வந்து அப்படியே இருக்கட்டும். இன்றைக்கி வியாழக்கிழமை நாள், குரு பகவானுக்குரிய நாள். குரு பகவானுக்கு உரிய மஞ்சள் தூளில் நாம் நம்மளுடைய விருப்பத்தை சொல்லி இந்த ஏலக்காயை வந்து இதில் மறைச்சி வச்சுருக்கோம். நமக்கு பணம் வேண்டும்னாலும் பணம் கிடைக்கும், வேறு ஏதாவது விருப்பங்கள் நிறைவேறணும் அப்படின்னாலும் கண்டிப்பாக வந்து அது நிறைவேற்றி தந்துடும். ஏன்னா நம்ம இதில் எழுதியிருக்கிற அந்த இன்ஃபினிட்டி சிம்பிளுக்காகட்டும், இந்த 517 நம்பருக்காகட்டும், இந்த ஏலக்காய்க்காகட்டும் அதீத சக்தி வந்து உண்டு. இதை மூணையும் நம்ம இங்கே ஒன்றா சேர்த்திருக்கோம், அதுவும் இந்த நாளில் சேர்த்திருக்கோம் அப்படிங்கும்போது கண்டிப்பாக நம்மளுடைய விருப்பங்கள் யாவும் நிறைவேறியே தீரும். இந்த வீடியோ குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.